இந்த butterfly three burner case ஸ்டவ்வோட total price வந்து நான் four thousand sorry three thousand nine hundred and forty thirty nine, அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா போட்டாங்க. ஃபோர் தௌசண்ட்க்கு சிக்ஸ்டி ருபீஸ் கம்மியாக இருக்குது. காஸ்ட் வைஸ் இது எஃபெக்டிவ் தான். இந்த butterfly burner three burner gas stove வந்து இதனுடைய இது வந்து பார்க்குறதுக்கு குவாலிட்டி ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ஐஎஸ்ஐ சர்டிஃபைடு ஒன் வந்து இது த்ரீ இயர்ஸ் வாரண்ட்டி வேறு கொடுக்குறாங்க. இது நான் எங்கே வாங்கினேன்னா குரோம்பேட்டை சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினேன். குரோம்பேட்டை சரவணா ஸ்டார் ஸ்டோர்னு பஸ் ஸ்டாப்பே இருக்குது. நீங்கள் அதில் இறங்குனீங்கன்னா அது பக்கத்துலேயே தான் கடை இருக்குது. அங்கே வாங்கிட்டு ரிட்டன் வரும்போது அவங்களே நம்ம வந்து ஃப்ரீ வேனில் வந்து நியரஸ்ட் தாம்பரம் ஏரியா லொக்காலிட்டியில் உள்ளவங்கள வந்து நியரஸ்ட் பிளேஸில் சானிட்டோரியம் தாம்பரம் அந்த மாதிரி பிளேஸில் வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ அவங்களே ஃப்ரீ வேன் சர்வீஸ் கொடுத்து நமக்கு திங்ஸை வந்து ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ட்ராவலில் வந்து தனியாக ஆட்டோலாம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அவங்களோட சர்வீஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கேஸ் ஸ்டவ்வும் ரொம்ப பிடிச்சிருக்குது. இதோட total price three thousand nine hundred and thirty nine. டோட்டலாக சொல்லப்போனால் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது ரூபாய் மட்டுமே. சூப்பராக இருக்குது, எஃபெக்டிவாக இருக்குது, த்ரீ இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. நீங்களும் வாங்கி இந்த butterfly three bolt three B ப three B three burner gas stove use பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா stainless steel body, brass burner, pan support, leg, அப்புறம் ஃபோர் ப்ராஸ் புஷ் கொடுத்துருக்காங்க. கேஸ் கண்ட்ரோல் நாப் இருக்குது, கேஸ் ஹோஸ் கனெக்டர் இருக்குது. ஆ கேஸ் ஹோஸ் கனெக்டர் மட்டும் பின்னாடி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பின்னாடி சைடு இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வால்வில் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த கனெக்ஷன் கேஸ் சிலிண்டர் கொடுக்குறது வந்து சென்டராக இந்த சைடு இருக்குது, சென்டராக இந்த சைடு இருக்குது. யூஸ்வலாக எல்லா சிலிண்டர்லேயும் இந்த சைடு சைடு கொடுத்துருப்பாங்க. பட் இந்த பர்னரில் வந்து இந்த சைடு கொடுத்துருக்காங்க. தெரியுதா மகளே? Thank you, tata, bye bye.